சரி நெட்டுமா, நான் போயிட்டு வரேன். நான் போனதுக்கு அப்புறம் நீ பாட்டுக்கே போய் மல்லக்க படுத்துட்டு தூங்காத. அம்மாக்கு கூட மாட இருந்து ஏதாவது ஒத்தாசை பண்ணு.
ஆமா தூங்குறாவோ, அப்படியே உங்க அம்மா என்ன தூங்க விட்டுட்டாலும் இந்த ஆரம்பிச்சுட்டாங்கல்ல காலங்கத்துலயும் உங்க அம்மாவுக்கு என்னதான் காளியாத்தா வரும்னே தெரியல.
சரி சரி, நீ சும்மா எங்க அம்மாவையே குறை சொல்லிட்டு இருக்காம போய் வேலையை பாரு.
நீங்க சும்மா உங்க அம்மாவுக்கு வக்காலத்து வாங்காம வேலைக்கு கிளம்புங்க, நேரமாச்சு. அம்மாவை சொன்னா புள்ளைக்கு கோபம் வரும், புள்ளைய சொன்னா அம்மாவுக்கு பொத்துக்கிட்டு கோபம் வரும். ஊர்லயே இல்லாத அதிசய புள்ளைய பெத்த வச்சிருக்காங்க.
ஒன்னும் சரி கிடையாது இந்த வீட்டுல. நான் பெத்ததும் அப்படிதான் இருக்கு, எனக்கு வாச்சதும் அப்படிதான் இருக்கு.
என்ன இப்ப எதுக்கு பாத்திரத்தெல்லாம் போட்டு காலங்கத்தெல்லாம் இப்படி ஒட உடனே உடைக்கிறீங்க? என்ன கோவம்னாலும் அதை என்கிட்ட காட்ட வேண்டியது தானே, எதுக்கு பாத்திரத்தெல்லாம் போட்டு இப்படி உடைக்கிறீங்க?
இந்த பாத்திரம்லாம் நீ என்ன உங்க அப்பா வீட்டுல இருந்தா எடுத்துட்டு வந்த? எல்லாம் என் புள்ள வாங்கினது தானே. நான் உடப்பேன் இல்ல தூக்கி காயலங்கடையில போடுவேன், அது என்னோட இஷ்டம்டி.
இங்க பாருங்க, என்ன சண்டையா இருந்தாலும் என்னைய பத்தி பேசுங்க, எதுக்கு தேவையில்லாம எங்க அப்பாவெல்லாம் இழுக்கிறீங்க?
அப்படிதாண்டி பேசுவேன், அப்படிதான் பேசுவேன். புள்ளைய வளர்த்து வச்சிருக்காங்க உங்க வீட்டுல. கல்யாணத்துக்கு முன்னாடி நாலு அடியை போட்டு ஒழுங்கா சொல்லி கொடுத்து வளர்த்திருந்தா நான் ஏன் இப்படி கத்திட்டு இருக்க போறேன்?
இப்ப என்ன வளர்க்கல எங்க வீட்டுல, உங்களை விட என்னை எங்க வீட்டுல நல்லா தான் வளர்த்துருக்காங்க.
என்னத்தை வளர்த்தாங்களோ ஆளு மட்டும்தான் வளர்ந்துருக்கேன், மத்தபடி மண்டையில அறிவுங்கிறது கொஞ்சம் கூட கிடையாது.
சே, இந்த மனுஷன் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் டெய்லி இந்த கிழவியோட ஒரே போராட்டம் தான். இந்த மனுஷங்கிட்ட எத்தனையோ தடவை தனி கொடுத்தனம் போலாம் தனி கொடுத்தனம் போலான்னு சொல்லி பார்த்துட்டேன், கேட்டு தொலைய மாட்டேங்கிறாரு. இது ஒண்ணு போய் சேர வேண்டிய காலத்துல இருந்துட்டு நம்ம உயிரை வாங்குது.
ஆமாடி அப்பா, நான் டெய்லி உட இந்த வீட்டுல கொடுமைப்படுத்துறல்ல, அப்படி இப்படிதான் பேசுவேன். உனக்கெல்லாம் இப்ப தெரியாதுடி அப்பா, நான் போனதுக்கு அப்புறம் தான் என்னோட அருமையெல்லாம் உனக்கு புரியும்.
நான் இப்ப என்ன சொல்லிட்டேன்னு இப்படி நீலி கண்ணீர் வடிக்கிறீங்க? அவர் இருக்கிற வரைக்கும் கப்பு சுப்புன்னு வாயை முடிக்கிட்டு அமைதியா இருக்க வேண்டியது. அவர் அந்தண்ட போனா போதும் ஊரே கேக்குற மாதிரி கத்தி கச்சேரி வைக்க வேண்டியது.
யாரு நானா அப்படி செய்யுதே? நீ தாண்டி என் புள்ள வந்தது வராததுமா. உங்க அம்மா அதை பண்ணிட்டாவு, உங்க அம்மா இதை பண்ணிட்டாவு, உங்க அம்மா என்ன தூக்கி போட்டு மிதிச்சுட்டாவு, அப்படி என்னால கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு கிடப்ப.
உங்கள்ட்ட எல்லாம் மனுஷன் பேசுவானா? பேசி பேசி எனக்கு தலையே வலிக்குது.
இந்த ஆரம்பிச்சிட்டீல அப்படியே கையை வலிக்குது காலு வலிக்குதுன்னு நீ போய் படுத்துக்குவ. நான் மட்டும் ஒண்டியா அந்த அடுப்பாங்கரையில கடந்து எல்லா வேலையும் பார்த்து கஷ்டப்படணும். எல்லாம் என் தலையெழுத்து. நான் பெத்தது சரியா இருந்த எனக்கு இந்த நிலைமை வந்திருக்குப்பா. எவ கிட்டயோ பேச்சு வாங்க வேண்டியதா கிடக்கு.
எம்மா ஆத்தா, உன்னை கையெடுத்து கும்பிடுறமா, பூரா வேலையும் நானே பாத்துக்கிறேன். நீ தயவு செய்து இங்க இருந்து கிளம்பு. உனக்கு எது வேணும்னாலும் நீ அங்கிருந்து குரல் கூட நானே வர்றேன். நீ தயவு செய்து இந்த பக்கம் வந்துடாது.
ஏ எப்ப என்ன ஏச்சுதாலே என்ன போ சொல்லுதாலே, இதை கேட்க யாருமே இல்லையே.
இந்த மாதிரி மாமியார் மருமகள் உங்க வீட்லயே இருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். திரும்பவும் அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய் பாய். அப்புறம் போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க.